ஒருவர் ஜாதகத்தில் சூரியன் புதன் செவ்வாய் எங்கு கூடியிருந்தாலும் அவர்களுக்கு அந்த திசை நடக்கிற பொழுது ஏதாவது சங்கடங்கள் இருந்தால் கவலைப்படாதீங்க. திருப்பட்டூர் செல்லுங்கள். எப்பொழுது செல்லலாம்? சூரிய திசை நடந்தால் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய் திசை நடந்தால் செவ்வாய்க்கிழமை, புதன் திசை நடந்தால் புதன்கிழமை. இது மூன்று கிரகங்களும் ஒரு இடத்துல இருந்து திசை நடக்கணும். சூரியன் பிரம்மபுரீஸ்வரரை பங்குனி மாதம் வணங்குகிறான். அதனால செவ்வாய் முருகன் சிவனை வழிபட்டு அங்கே ஒரு லிங்கத்தை ஸ்தாபித்திருக்கிறார். கந்தலிங்கேஸ்வரர்னு பேர். சூரியன் செவ்வாய். புதன் எங்க இருக்காரு? புதன் பிரம்மா வடிவத்திலே அங்கே வீற்றிருக்கிறார். பிரம்மா சிவனுடைய தொப்புளிலிருந்து வந்தார் என்பது புராணம். இந்த மூன்று பேரும் அருள் தருகிற திருப்பட்டூர் வாருங்கள், வாழ்வு மலரும்.